உங்களுக்கு எதிரான போராட்டங்களுக்கு பயப்பட வேண்டாம். யுத்தம் உங்களுடையது அல்ல, அது கர்த்தருடையது. உங்கள் இருதயத்தின் ஒவ்வொரு கவலையையும், ஒவ்வொரு சந்தேகத்தையும், ஒவ்வொரு வேதனையையும் தேவன் அறிந்தவராயிருக்கின்றார். நீங்கள் அவரிடம் சொல்லும் அனைத்து காரியங்களையும் அவர் செவிகொடுத்து கேட்கின்றார். அவைகளை மற்றவர்களிடம் சொல்லி உங்களை பரியாசம் பண்ணுவதோ எள்ளி நகையாடுவதோ அவரிடம் கிடையாது. அதனால்தான் நீங்கள் அவரது பிரசன்னத்தில் தைரியமாக நுழைய முடியும். அவரது செங்கோல் உங்களுக்காக எப்பொழுதும் நீட்டப்பட்டே இருக்கின்றது. வாழ்க்கையில் கைகூடி வராத காரியங்களை குறித்து சோர்ந்து விடாதிருங்கள். அவைகள் முடிந்து விடவில்லை. சர்வவல்ல தேவன் அதில் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். உங்களால் பார்க்க முடியவில்லை என்றாலும் திரை மறைவில் உங்களுக்காக பல காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த காரியம் தன் வழியில் வந்து கொண்டிருப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். எல்லா சக்திக்கும் மேலான தேவனை நீங்கள் ஆராதிக்கின்றீர்கள். அவரது ஒரு தொடுதல் உங்களை முன்னேற்றிவிடும். சோர்வுகள், மனத்தளர்வு உண்டாக்கும் வார்த்தைகள் எதுவும் உங்கள் சிந்தனையை ஆட்கொள்ள விடாதிருங்கள். ஏனெனில் அவைகள் உங்கள் சிந்தனைகளை ஆட்கொண்டால் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் விதைக்கின்ற களைகளினால் வீணரும் உணர்வில்லாதவர்களுமாகி இருதயம் இருள் அடைந்து போகும். எல்லாவற்றையும் நாம் தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றோம் என்கின்ற எண்ணத்திலிருந்துதான் கவலைகள் உண்டாகின்றது. தங்கள் சொந்த விருப்பத்தின்படி வாழ்க்கையை நடத்தும் எவராலும் உண்மையான ஓய்வை அடையவே முடியாது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஓய்வு என்பது இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்குமான அடிப்படை உரிமைகளில் ஒன்றாகும். ஏனென்றால் எல்லாம் அவரின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. அவர் உங்களை கவனித்துக் கொள்கின்றார். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நீங்கள் அதிசயப்படத்தக்க காரியங்களை தேவன் உங்களுக்காக ஆயத்தப்படுத்துகின்றார். உங்களுக்காக தேவன் கட்டளையிட்டிருப்பதை எந்த ஒரு நபராலும் தடுக்கவோ அல்லது உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களால் நிறுத்திவிடவோ முடியாது. நீங்கள் ஆண்டவரை மட்டும் கனப்படுத்திக் கொண்டே சிறந்ததொரு வாழ்க்கை முறையை கடைபிடிப்பீர்களானால் உங்களுக்காக பிரத்யேகமாக தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்துள்ள அனைத்து ஆசீர்வாதங்களும் நிச்சயமாகவே உங்களை வந்தடையும்.